நீங்கள் ஒரு களிமண் எடுத்துக்கிறீங்க, ஒரு மண் பொம்மை ஒரு குழந்தைக்கு செஞ்சு கொடுக்குறீங்க, விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு விநாயகர் செஞ்சு கொடுக்குறீங்க, அக்னி சட்டி ஒன்று செஞ்சு கொடுக்குறீங்க, சமைக்கக்கூடிய பாத்திரம் மண் சட்டி ஒன்று செய்கிறீங்க. இதோட மூலப்பொருள் பார்த்துட்டிங்கன்னா களிமண் தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய உருவம் வடிவம் அத்தனையுமே வேறு. நீங்கள் படித்த ஒரு அறிஞரை கூப்பிட்டு இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா கூட அவர் கூட விநாயகர், அக்னி சட்டி, குழந்தைக்கு பொம்மைன்னு தான் சொல்லுவாங்க, தவிர களிமண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் களிமண்ணுங்கிற விஷயம் மூலப்பொருளுங்கிறது ஆழ்ந்து நுண்ணோக்கி பார்க்கும்போது தெரியும். அதே மாதிரி தான் உலகத்தில் ஆயிரக்கணக்கான ஆன்மாக்கள், லட்சக்கணக்கான ஆன்மாக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஆன்மா பலவாக பிரிஞ்சிருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு அப்படி தெரியுது. அப்போது எல்லா உயிரையும் நேசிக்க நேசிக்க, எல்லா உயிரையும் கொண்டாட கொண்டாட, பிற உயிருக்கு நீங்கள் நல்லது செய்ய செய்ய உங்கள் உயிர் மிகச்சிறந்த உயிராக, மிகச்சிறந்த ஆன்மாவாக கண்டிப்பாக இந்த பூமியில் வள வரும். உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தை பிரபஞ்சம் கொடுத்துரும்.